அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? HELLO, உங்களை தான்ப்பா, என்ன பண்ணுறீங்க? கேட்குதுங்களா? காதில் உழுவுதா? HELLO, காதில் உழுவுதுங்களா? கேட்குறீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? புக் ஒன்று கையில் எடுத்து வச்சுக்கிறீங்க. ஆ? ஒரே பக்கத்தை ரொம்ப நேரம் பார்க்குறது, ஆ? ஒரு பக்கத்தை ஒரே ரொம்ப நேரம் பார்க்குறது, சாப்பிட்றப்ப கூட வந்து என்ன சாப்பிட்றனே தெரியாமல் சாப்பிட்றது. மைண்டு பிளாங்காக இருக்குமே, ஒன்று கூட படித்த மாதிரியே தெரியாது. எந்த புக் எடுத்து ஓப்பன் பண்ணாலும் புதுசாக படிக்கிற மாதிரியே இருக்குமே. அப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இனிமேல் நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த மைண்டு பிளாங்காக இருக்குது சார். இப்போ நீங்கள் எதை பார்த்தாலுமே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு புக் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்கனாலுமே கூட ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் இருக்கும். ஐயோ, என்ன இப்போ அவ்வளோ படித்தோம், அத்தனை தடவை ரிவிஷன் பண்ணோம், நேற்று படிச்சதெல்லாம் கூட ஞாபகத்துக்கு வரலையேடா. வராது. ஏன்னா உங்கள் மைண்டு ஸ்டெடியாக நீங்கள் வைக்கல, வைக்கவும் முடியாது இந்த சூழ்நிலையில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா தேவை? இப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா தேவை? ரிலாக்ஸ் தேவை. புக்கெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு, நல்லா சொல்கிறது கேளுங்க, புக்கெல்லாம் எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு ரிலாக்ஸாக மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. சார் இல்லை சார், நான் 2 நாள் இருக்குது சார், எதுவும் படிக்காமல் எப்படி சார்? நான் சொல்கிறத கேளுங்க. புக்குக்குள்ளெல்லாம் இப்போ போய் நீங்கள் படிச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? 2 விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் அது மட்டும் 2 விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் எப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்? சனிக்கிழமை ஈவினிங் 6 மணியோட நீங்கள் முடிச்சு வச்சு எல்லாம் தூக்கி போட்டுடணும். சனிக்கிழமை ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அதுக்கப்புறம் புக்கு எதையுமே நீங்கள் தொடக்கூடாது. இந்த நைட்டு ஃபுல்லாக படிக்கிறேன், நைட்டு 11 மணி வரைக்கும் படிக்கிறேன், இல்லை வேலைக்கு ஆகாதுப்பா. இப்போ கொடுத்து நீங்கள் எக்ஸாம் வந்து எக்ஸாம் பேப்பர் கொடுத்து நீங்கள் எழுதுனா என்ன மார்க் எடுப்பீங்களோ அதே மார்க் தான் நீங்கள் ஜூன் 9 நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க. வேறு மாற்றம்லாம் எதுவுமே இருக்காது, எந்த ஒரு வித்தியாசமும் எதுவும் இருக்காது. நீங்கள் நினைக்கலாம் 2 நாளில் சார், இந்த 2 நாள் அதெல்லாம் ரிவிஷன் பண்ணால் மார்க் வந்துடும் சார். தம்பி, இந்த 2 நாள் நீ அந்த ரிவிஷன் பண்ணுறங்கிற பதட்டத்தில் தெரிஞ்ச கேள்வி ஒரு 3 கேள்வி தப்பு பண்ணுவீங்க. அந்த 2 மார்க் எடுப்பீங்க, இந்த பக்கம் 3 கேள்வி தப்பு பண்ணுவீங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. எப்போ நமக்கு வந்து இப்போ ஏன் மைண்டு ஏன் பிளாங்காக இருக்குது தெரியுங்களா? மைண்டு ஏன் பிளாங்காக இருக்குது? நீங்கள் உங்களோட சிந்தனையில் எங்கேயோ, அதாவது சொல்லுவாங்களே, டேய் எங்கடா இருக்க, ஏதோ உலகத்தில் உட்காந்து நம்ம ஸ்கூலில் வந்து கிளாஸில் சார் நடத்துவாங்க, சாரையே தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் எங்கேயோ இருப்போம், என்ன பேசுகிறாருல நம்ம காதில் விழுந்திருக்காது. திடீர்னு நம்ம பேரை கூப்பிடும்போது தான், இதுக்கு என்ன கேள்வி பதில் சொல்லு அப்படிம்பாங்க. ஐயோ என்ன சொன்னாருன்னே தெரியலையடா அப்படின்னு இருக்கும். இல்லை நம்ம ரோட்டில் போயிட்டுருப்போம், எதையோ யோசிச்சுட்டு நாம் பாட்டு போயிட்டுருப்போம். நம்ம வீட்டெல்லாம் தாண்டி நாம் பாட்டு அந்த ரோட்டில் எதுக்கு அந்த ரோட்டுக்கு வந்தோம், எதுக்கு மளிகை கடைக்கு, திடீர்னு மளிகை கடையில் போய் நின்றுட்டு அம்மா மளிகை கடையில் என்ன வாங்க வந்தோம் அப்படின்னே தெரியாமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு சிந்தனையில் யோசிச்சுக்கிட்டே போயிருப்போம்.
ஏன் அப்படி இருக்குது? ஏன்னா மைண்டு ஏன் அப்போ பிளாங்காக இருக்குன்னா, உங்களால் அந்த திங்க் பண்ணுற அளவுக்கு உங்கள் மைண்டு வந்து கொண்டு போகலை. ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கீங்க, அந்த உலகத்திலிருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அந்த உலகத்துலேருந்து வெளியில் வாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த 2 நாள் என்ன பண்ண போகிறீங்க? நான் கேட்குறேன், இத்தனை நாளாக படிக்காதது இந்த 2 நாள் என்ன பண்ண போகிறீங்க? நம்ம ஸ்கூல்லேருந்து சொல்லுவாங்க, டே இத்தனை நாளாக படிக்காத 2 நாள் என்ன படிக்க போகிறேன் அப்படின்னா, இல்லை இல்லை நான் அதெல்லாம் மறந்த மாதிரி இருக்கு. தம்பி நீ இன்னும் உனக்கு ஒரு 100 நாள் டைம் கொடுத்தாலும் கடைசி ஒரு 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 மாதம் அப்படி தான் இருக்கும், மறந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் 100 நாள் டைம் கொடுத்தாலும் சரி, அது இயல்பான ஒரு விஷயந்தான். சரிங்க சார், இப்படி இப்போ மைண்டு இப்போ பிளாங்காக இருக்கே சார், இப்படியே போனால் எப்படி சார் நான் எக்ஸாம் வந்து நான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா, அதுக்கு தான் சொல்கிறேன், ரிலாக்ஸாக இருந்தால் மட்டும்தான் உன் மைண்டு உனக்கு உள்ள ஸ்டேபிளாக நிற்கும். நீ சொல்கிறத உன் மைண்டு கேட்கும். இப்போ போய் உக்காந்துக்கிட்டு சார் நான் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறேன், போட்டு பாருங்கள். ஆனால் அந்த ஃபுல் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு மார்க் கம்மியாக வந்துட்டு புலம்பக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃபுல் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறோம், சரி ஓகே, இவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்ம தெரிஞ்சதெல்லாம் ரீகால் பண்ணிட்டோம், ரிவிஷன் பண்ணிட்டோம், தெரியாது பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிடணும். ஸோ ஃபுல் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா 122 தான் வந்துச்சு, அவ்வளோதானா? சரி ஃபுல் டெஸ்ட்டு போட்டு 199 வந்துருச்சு, பாஸ் பண்ணிவிடுவீங்களா எக்ஸாமில்? டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது எது? ப்ராக்டிஸ்க்காக, அவ்வளோதான். இங்கே எடுக்கிற மார்க் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகாது, அங்கே எடுக்கிற மார்க் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகாது. அங்கே என்ன நடக்குதோ, அந்த 3 மணி நேரம் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் எல்லாமே ரிசல்ட். புரியுதுங்களா? இன்றைக்கி நான் வந்து ஒரு ஜென்ரல் லைவே வரலான்ட்டு தான் இருந்தேன். சென்னையில் மழை வந்துகிட்டு இருக்குது, அதனால் எப்போ கரண்ட்டு போகும் என்னென்னலாம் தெரியல. அதனால தான் ஜென்ரல் லைவ் வரல. எல்லாம் இன்றைக்கி ஜென்ரல் லைவ் வரலன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். முடிஞ்சால் நைட்டு வரேன், எப்படின்னு தெரில, மழை வந்துகிட்ருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு ஜென்ரல் லைவ் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். ஓகேங்களா? மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க சார். அப்புறம் எதுவுமே படிக்க வேணாம் சார், புக்கெல்லாம் எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து புக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறதெல்லாம் வேலைக்காகாது. இப்போ நீங்கள் எதாவது ரிவிஷன் சார், நான் இப்போ எதாவது ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து அடேங்கப்பா பயங்கரமாக அடிக்குது. ஓகே, இப்போ 10th Tamil நீங்கள் ரிவிஷன் பண்ணணுமா? சரி ஓகே, நீங்கள் 10th Tamil யூடியூப்பில் யாராவது வந்து பார்த்தோன்னா முக்கியமான பாயிண்ட்ஸு இல்லை கொஸ்டின் ஆன்சர் மாதிரி டிஸ்கஷன் மாதிரி எதாவது போட்டிருக்காங்களா, அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிச்சு சும்மா அப்படி ரிலாக்ஸாக கேட்டுட்ருங்க போதும். அதாவது எப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்காமல் ரிலாக்ஸாக அந்த மாதிரி கேட்குறதுக்கான கொஞ்சம் டைம் ஒதுக்கிடுங்க. நீங்கள் ஏன் வீடியோ பார்க்கறதுக்காக நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் யார் வீடியோ வேணால் போய் பாருங்கள். ஆனால் ஏதோ ஒன்று அப்படி கேட்குறது இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறது அப்படி மாதிரி கூட வச்சுங்க ஜென்ரலாக. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி ஏதாவது போடுறத பார்த்துட்டு உட்காந்துருங்க 2 நாள் போதுமானது, அதுவே போதுமானது. கடைசியில் கேட்குறீங்கள அது 2 ஒரு மார்க் நம்ம கூடுதலாக வரும். மற்றபடி நீங்கள் போய் புக்கில் போய் ரிவிஷன் பண்ணுறது, அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன், நீங்கள் என்ன படித்தாலும் திரும்ப நீங்கள் படித்த அடுத்த 2 மணி நேரத்தில் உங்களுக்கு மைண்டு பிளாங்காக தான் இருக்கும்.
ஏன்னா நீங்கள் படிக்கிற சிந்தனையில் உங்கள் மூளை இல்லை, உங்கள் மூளை எங்கேயோ இருக்குது. உங்கள் கண்ணு தான் புத்தகத்தை பார்க்குது, மைண்ட் எங்கேயோ இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி இந்த நம்ம ஸ்கூலில் வாத்தியார் நடத்தும் போது வாத்தியாரை தான் பார்த்துட்ருப்போம். ஆனால் மைண்ட் எங்கேயோ இருக்கும்போது எப்படி நம்ம சொல்கிறது புரியும்? அது மாதிரி நீங்கள் எப்படி படிக்கிறது உங்களுக்கு மைண்டில் ஏறும்? ஏறாது. நாம் நினச்சிக்கலாம் ஏறும்ன்ட்டு, ஏறாது. பயம் வரும், படித்ததே படிக்காத மாதிரி தோணும். அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நான் தான் சொன்னேன்ல, சும்மா ஏதாவது வீடியோ பாருங்கள், அவ்வளோதான். இல்லையா எடுத்து வச்சுட்டு சும்மா ரிலாக்ஸாக அப்பப்போ புக்கிலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் what ever it is ஏதாவது ஒன்று. சார் கணக்கு பயமாக இருக்கா? யாராவது கணக்கு போட்டிருக்காங்களா? ஏதாவது லைவாக போட்டிருக்காங்களா? போய் பாருங்கள். ஜிகே பயமாக, ஜிகே போய் பாருங்கள். அந்த மாதிரி 4 விஷயம் அப்படிங்கிற மாதிரி ரீகால் பண்ணிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் புக்கு இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா, ஐயோ இன்னும் 3 மாதம் படிக்க வேண்டியது இருக்குமேடா, நம்ம இந்த ரிவிஷன் பண்ணுறதுக்கு இன்னும் 3 மாதம் தேவைப்படுமே அப்படின்ட்டு நமக்கு தோணும். ஏன்னா உங்களை சுற்றி இப்போ ஒரு 10 குட்டிச்சாத்தான் உட்காந்துருக்குங்க. உங்களை சுற்றி இப்போ நீங்கள் போய் புக்கு கிட்ட உட்காரும்போது உங்களை சுற்றி 10 குட்டிச்சாத்தான் உட்காந்துருக்கோம். இந்த 10 குட்டிச்சாத்தாங்கிறது இப்போ 10 குரங்குன்னு வச்சுக்கலாமே. 10 குரங்கு நம்ம உங்களை சுற்றி உட்காந்துருக்கு. நீங்கள் நடுவில் வந்து வாழைப்பழம் வச்சு உட்காந்துருக்கீங்க. வாழைப்பழம்னா என்னது? நம்ம புக்குன்னு வச்சிங்களேன். 10 குரங்கு என்ன பண்ணும்? அந்த பழத்தை பிடுங்கும். ஏன்னா அந்த 10 குரங்கு யார் தெரியுமா? ஒன்று வந்து தமிழ், இன்னொன்று ஹிஸ்ட்ரி, இன்னொன்று பாலிட்டி. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருப்பீங்க. ஏ வா, என்னது படி, ஹிஸ்ட்ரியில் நீ இதெல்லாம் படிக்கல, ஞாபகம் இருக்கா, மறந்துடாதா, இதெல்லாம் படிக்கணும், ஐயோ நான் ஹிஸ்ட்ரி எடுத்துகிட்டு வருவீங்க. அப்புறம் இன்னொரு குரங்கு என்ன பண்ணும்? ஏ மேக்ஸ் நீ பார்க்கவே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நீ ரிவிஷன் பண்ணலைன்னா அவ்வளோதான் 500 சம்மு போச்சு, ஐயோ மேக்ஸ் அப்படின்னு பார்ப்பீங்க. ஏ இந்த பக்கம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும், ஏ முக்கியமானது அதை ஈஸியாக கட்டுருவாங்க, அப்படி சரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போடுவீங்க. அதாவது என்ன ஆகும்னா, இங்கிருந்து அங்கே தாவறதுலே டைம் போயிடும். கடைசியாக இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு உட்காந்து யோசிச்சு பார்த்தோம்னா, ஆமாம் நீ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ரிவிஷன் பண்ணோம், என்ன ரிவிஷன் பண்ணோம், ரிவிஷன் பண்ணது என்ன நம்ம மைண்டில் இருக்குது, ஒன்றுமே இல்லையேடா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். என்னுடைய பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னா, இப்போ நீங்கள் புத்தகத்தை போய் பார்க்குறத விட காது கொடுத்து கேளுங்க. அது நீங்கள் வீடியோவாக கேட்பீங்களோ, ஆடியோவாக கேட்பீங்களோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்பீங்களோ, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது படிக்க சொல்லி நீங்கள் அதை வந்து காது கொடுத்து கேட்பீங்களோ, what ever it is, கேட்குறதுக்கான டைம் ஒதுக்கி ரிலாக்ஸாக கேளுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனி புக்குக்குள்ளே போய் நோட்ஸுக்குள்ளே போய் நீங்கள் வந்து ரீகால் பண்ண முடியாது. பண்ணாலும் உங்கள் மைண்டு ஸ்டேபிளாக இருக்காது. அதுவுமே சனிக்கிழமை ஈவினிங் 6 மணியோட தூக்கி வச்சிடணும், எடுத்து வச்சிடணும். எப்போ உங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கோ, எக்ஸாம் ஹாலில் பதட்டமே இல்லாமல் ரிலாக்ஸாக போயிட்டு அமைதியாக நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த எக்ஸாம் ஹாலில் உங்கள் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நீங்கள் படித்ததெல்லாம் அப்படியே கொட்டும், அருவியாக கொட்டும். அது உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும் பட்சத்தில். போட்டு ரொம்ப ப்ரெஷர் ஏற்றாதீங்க, ப்ராக்டிக்கலாக செட் ஆகாது. நான் தான் சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தான் நம்ம பட்டாலும் நம்ம திருந்த மாட்டோம்ன்ற ஒரு இது இருக்கும். போன தடவை இதே தப்பு தான் பண்ணோம், இந்த தடவை அதே தப்பு தான் பண்ணிகிட்டு இருக்கிறோன்னு தெரிஞ்சே அந்த தப்பை பண்ணுவோம்.
கரெக்டுங்களா? கடைசியாக படிக்கிறது ஒன்றுமே நமக்கு அங்கே ஆகாது அப்படின்னு தெரியும். அப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள், மைண்டு சேஞ்ச் பண்ணுங்கள். கொஞ்சம் புக்கெல்லாம் எடுத்து ஓரமாக, புக்கு நோட்ஸ் எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன ரிவிஷன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, சார் இப்போ நான் சயின்ஸ் ரிவிஷன் பண்ணணும், போ சயின்ஸ் யாராவது வீடியோ போடுவாங்க, சும்மா உட்காந்து பாருங்கள். ஏதோ ஒரு சேனல், எந்த சேனலில் போட்டால் என்ன, உங்களுக்கு கண்டென்ட்டை தானே போட போகிறாங்க. கண்ணில் பார்க்க போகிறீங்க, காது கொடுத்து கேட்க போகிறீங்க, போதும். ஏதோ ஒன்று பாருங்கள், அதில் 10 தகவல் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் உட்காந்து புக் எடுத்து பார்க்குறத விடவே அது இன்னமும் 10 மடங்கு உங்களுக்கு பலத்தை தான் கொடுக்கும். இன்னும் 10 மடங்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பயன் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர அதில் எதுவுமே உங்களுக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் உட்காந்து புக் எடுத்து வச்சு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு எதையா யோசிச்சுக்கிட்டு கடைசியாக அந்த ஒரு மணி நேரம் வேஸ்ட்டு, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைமு வேஸ்ட்டு, பயம்தான் அதிகமாகும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கிளியராக? திரும்பவும் தெரிஞ்சே அந்த தப்பை பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த செகண்ட் ஒரு டெசிஷன் எடுங்க. சரி ஓகேடா, இனி நம்ம வந்து வேலைக்கு ஆகாது. ஒவ்வொரு டைமும் நம்ம எத்தனை தடவை படிச்சுமே நமக்கு ஞாபகத்துக்கு வரல அப்படின்னா இந்த 2 நாள் படித்தா மட்டும் ஞாபகத்துக்கு வந்துடுமா? இத்தனை தடவை படிச்சிருப்போம், அப்படிமா ஆப்ஷன் பார்த்தா நமக்கு ஞாபகத்துக்கு வர போயிடும் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டிலே இருங்க. பரவாயில்ல, நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அப்படி இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பார்த்துக்கலாம்டா, எப்படி என்னடா ஞாபகத்துக்கு வராமல் போயிடும் அப்படின்ட்டு அந்த ஒரு திமிரில் இருங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துட்டு வாங்க, அவ்வளோதான். போட்டு நல்லா படிச்சு சார் ஓரளவு நல்லா படிச்சிருக்கேன் சார், அப்போ ரிலாக்ஸாக இருங்க. அதான் சொல்லுவேன், ரிலாக்ஸாக இருங்க. புரிஞ்சுங்களா? ஏதாவது வீடியோ போட்டு கேட்டுட்ருங்க. வீடியோ ரொம்ப பார்க்க முடியலையா, சமத்தாக படுத்துருங்க, சமத்தாக படுத்துருங்க. இல்லை ஹெட்ஃபோன் போட்டு ஏதாவது கேளுங்க. இல்லையா ஏதாவது படிக்கிறதுனா ரிலாக்ஸாக படிங்க. அதாவது போட்டு ரொம்ப ப்ரெஷர் ஏற்றாமல் சும்மா ஏதாவது ஓரலாக பார்க்கலாங்க மாதிரி பார்த்துட்டு இருங்க, போதும். நான் ஏன் புக்குக்குள்ளே போக வேணாம்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அடுத்தடுத்த பேஜ் பார்க்க பார்க்க பயம் வந்துக்கிட்டே இருக்கும். இதே வீடியோன்னு வச்சிங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வீடியோவில் என்ன வருதோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிடுவீங்க. புக்குங்கும் போது என்ன ஆகும், அந்த புக்கு அடுத்தடுத்த பேஜ் பார்க்குறப்ப ஐயோ மேலே இருக்கிற பாயிண்ட் முக்கியம், கீழே இருக்கிற பாயிண்ட் முக்கியம், அது முக்கியம், இது முக்கியம், இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது, பேஜை திருப்பி திருப்பி பார்க்குறது, இன்னும் எவ்வளோ பேஜ் இருக்குது, இன்னும் இவ்வளோ பாடம் இருக்குது, டக்குன்னு நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கிறோமோ பாலிட்டி அந்த இடத்துல ஞாபகத்துக்கு வரும். அது நமக்கு கூடுதல் பயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். படித்தது மாதிரியே தெரியாது, என்னடா அது ஒன்றுமே புரியலையேன்னு நமக்கு நினைக்க தோணும். கிளியருங்களா? புரிஞ்சுங்களா? நான் இன்றைக்கி மழை வரலன்னு வச்சிங்களேன், ஜென்ரலில் வந்து கொஞ்சம் ஜாலியாக வந்து உங்கள்கிட்ட அப்படியே ஒரு ஜென்ரலாக சும்மா ஜாலியாக பேசிட்டு போனால் கொஞ்சம் மைண்ட் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்னு நான் நினச்சேன். நான் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். முடிஞ்சால் நான் நைட்டு எப்போ மழை நிற்குதோ நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் தூங்க மாட்டீங்க, ஓகேங்களா? ஒரு 11 மணிக்குள்ளே மழை நின்றுச்சு அப்படின்னா நான் லைவ் வரேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு நான் வரேன். நாளைக்கு ஒரு சில வீடியோவில் கொடுக்க வேண்டியது இருக்குது. எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது, என்ன பண்ணக்கூடாதுல ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நம்ம ஒவ்வொரு டைமும் அதே தப்பு தான் பண்ணிகிட்டு இருப்பீங்களா, அது இந்த இடம் பண்ணவே கூடாது. பண்ணாமல் இந்த இடம் நம்ம என்ன ரிசல்ட் எடுக்கிறோங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகேங்களா? OMR ஷீட்டில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், கொஸ்டின்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சரிங்களா? சரி, ஓகே. வேறு என்ன? அவ்வளோதான். நல்லபடியாக படிங்க. நான் ஒரு சில இது கொடுத்துட்ருக்கேன். முடிஞ்சால் காதில் கேளுங்க, முடிஞ்சால் காதில் கேளுங்க. ஓகேங்களா? ரொம்ப போட்டு ப்ரெஷர் ஏற்றக்கூடாது. என்ன கொடுக்கணும் காது கொடுத்து கேளுங்க, அவ்வளோதான். இப்போ நான் பாருங்கள், இப்போ தமிழ் தகுதி தேர்வு, இப்போ இந்த 2023-24 தமிழ் தகுதி தேர்வு இலக்கண கொஸ்டின்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இலக்கண கொஸ்டின்ஸ்லாம் அப்படியே என்ன பண்ண போகிறேன், வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கு ஆன்சர் அப்படியே கண்ணில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்குறதுனா பாருங்கள். ஜஸ்ட் அப்படி பார்க்குறதாச்சும் நான் ஓகே இதுக்கு பாருங்க, இது இது இதுக்குன்னா அந்த இலக்கணம்லாம் நீங்கள் கொஞ்சம் ரீகால் பண்ண மாதிரி ஆகிடும் நமக்கு. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நாளையில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வச்சு நல்லா ரீகால் பண்ணுற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன். நான் ஆன்சர் டிக்லேயே தான் இருக்கும், அப்படியே பார்த்துட்டு போகலாம், அப்படியே ஒரு ஃபன்னாக பார்த்துட்டு போகலாம். எவ்வளோக்கு ஞாபகத்துக்கு வருதோ நம்ம அது கூடுதலாக எழுதிட்டு போகலாம். நம்ம ஆல்ரெடி படித்தது படித்தது தான், படித்தது நமக்கு வந்து என்றைக்கும் வந்து காலவாரி விடாது. எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது இது மாதிரி கண்ணில் பார்க்குறது காதில் கேட்குறத வச்சு நம்ம எழுதிட்டு வர அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு தடவை நீங்கள் திரும்ப போய் ரிவிஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, டைம் இல்லை. கிளியரா? ஓகேங்களா? ஓகே, வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த மேக்ஸுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அது ஒன்றும் கிடையாது. மேக்ஸுக்கு ஒரு சில இப்போ நாளைக்கு நைட் தான் அதை பண்ண போகிறேன். நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. அந்த மேக்ஸ் வந்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ சொன்னேன்னா அது அதையே நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. சொல்கிறேன். ஒன்று நாளைக்கு நைட்டு, இல்லைன்னா சனிக்கிழமை காலையில் கன்ஃபார்மாக. ஏன்னா அடுத்த நாள் வரைக்கும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு இருக்கணும், அதுக்காக தான். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்த்துக்கலாம். நீங்கள் பாட்டு படிச்சுட்ருங்க. ஓகேங்களா? அதேமாதிரி நாளைக்கு ஒரு சில மேக்ஸ் வந்து ரிவிஷன் கொடுக்குற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன். அதை பண்ணல. சர்ப்ரைஸ் மேக்ஸுங்கிறது நான் சனிக்கிழமை காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணிவிடுவேன். இயர்லி மார்னிங் யாரும் எல்லாம் தூங்கிட்டு இருக்கிற கேப்பில் அந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு ஓடி போயிடலான்ட்டு இருக்கேன் நான். ஓகேங்களா? சர்ப்ரைஸ்னால் என்ன சார், ஒரிஜினல் கொஸ்டினே கொடுக்க போகிறீங்களா? அப்படி கிடையாது. ஸ்கூல் புக் மேக்ஸ் தான், பட் அதை நம்ம வேறு மாதிரி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.